Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து ஏலாதி இருக்குது பார்த்தீங்களா, ஏலாதி பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்னு பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம அந்த வரிசையில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாலடியார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலடியார் பற்றி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டே வாங்க. உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிற புக் இருந்தால் இப்போயே எடுத்து வச்சுக்கோங்க. 7th second time புக்கும் 6th old book இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கோங்க. 7th second time 6th old book எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அது எங்கெங்கே ஃபஸ்ட்டு கவர் ஆகுதுன்னு நமக்கு தெரியணும். பாருங்கள், நாலடியார்னு பார்த்தீங்கன்னா 7th book இருக்குல்ல, பருவம் 2ல் 7 அழியா செல்வம் கவர் ஆகுது. அப்புறம் அதே 6th old புக்கில் பருவம் 7 1ல் கவர் ஆகுது. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாமா? அதோட கிளாஸ் பார்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ 7th book இருக்குல்ல, இந்த 7th புக்கில் பார்த்துக்கோங்க. அது பேஜ் நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். பேஜ் நம்பர் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போது 7th புக்கில் அது பாருங்கள், நம்ம அழியா செல்வம்ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ இயல் 2ல் பேஜ் நம்பர் வந்து 29. இப்போ 29 எடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து அழியா செல்வம். இப்போ வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஓகேவா? நான் சொல்கிறது அப்படியே உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், அழியா செல்வம். இப்போ வந்து அதோட பாடல் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, வைப்புலி கோட்பாடா வாய்த்திற்கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறிவவ்வார் எச்சம் எவன் ஒருவன் மகக்குச் செய்வன விச்சை மற்றும் அல்லல் பிற. எழுதுனது யார் அப்படின்னா சமண முனிவர். இதோட பாடலோட பொருள் பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு லைன் பாருங்கள். வைப்புலி கோட்பாடா வாய்த்திற்கெடலை அப்படின்னு என்னென்னா, கல்வி பொருளை போல வைத்திருப்பனும் அது பிறரால் கொல்லப்படாது. ஓகேவா? அடுத்து வந்து ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது வந்து குறையப்படாதுங்கிறாங்க. புரியுதா? அடுத்து மிகச்சிரிப்பின் அரசர் செறிவவ்வார் அப்படின்னா, அது வந்து அரசர் இருக்கார் பார்த்தீங்களா, அரசர்னாலையும் அது வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. எச்சமேவனவரும் மக்களுக்கு செய்வன விச்சு மட்டும் அல்லல் பெற அப்படின்னா, அதனால் வந்து ஒருவர் வந்து கல்வியை வந்து அவங்க குழந்தைக்கு சேர்த்து வைக்கணும், ஆனால் சேர்த்து வச்சே ஆகணும் அப்படிங்கிறது இந்த பாடல் சொல்லுது. மற்றவை செல்வம் ஆகாது, மற்ற செல்வம்லாம் ஆகாது, கல்வி மட்டும்தான் வேணும்னு இந்த பாடல் மூலமாக சமண முனிவர் சொல்கிறார். அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அழியா செல்வம். இந்த பாடலோட பொருள் பார்த்தலாமா? பொருள் பாருங்கள். வைப்புலி அப்படின்னா பொருள் சேர்த்து வைக்கும் இடம். அடுத்து கோட்பாடா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. அப்படிங்க. கொல்லப்படாதுன்னு என்ன? கல்வி வந்து யாராலையும் கொல்லப்படாது அப்படிங்கிறாங்க. அடுத்து வாய்த்தி ஈல் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தல். ஓகேங்களா? வாய்த்தி ஈல்னா ஈனனா பெறன்னு நம்ம படிச்சிருக்கோமா, அப்படின்னா வாய்த்தி ஈலுங்கிறது. விச்சைனா கல்வி. புரியுதா? விச்சை அப்படின்னா கல்வி. இப்போ இதோட பாடல் வந்து இது என்ன பாடல்னு பார்த்துட்டிங்கன்னா, அழியா செல்வங்கிற ஒரு நாலடியார் பாடல். அந்த நாலடியார் பாடல் பார்த்தலாமா? இந்த நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். புரியுதுங்களா? இது வந்து 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்றாகும். இது 400 நண்பாகளால் ஆனது. இந்த நூலை நாலடி நானூறு, நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் சொல்லுவாங்க.
திருக்குறள் போன்ற இதில் வந்து அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் முப்பால் பகுப்புகளை இந்த நூல் கொண்டது. இது திருக்குறளுக்கு இணையாக வைத்து போட்டப்படும் நூல் வந்து நாலடியார். ஓகேவா? நாலடியார். இது நாலும் நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி இந்த தொடர் மூலம் அறியலாம். ஓகேவா? இப்போ திருக்குறளுக்கு இணையாக வைத்து போட்டப்படுறதுல அதை வந்து நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பாடல் மூலம் அறியலாங்கிறாங்க. அப்புறம் ஆளும் மேலும் பல்லுக்குருதின்னு இருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து புக்கில் டீட்டெயில் இதெல்லாம். ஓகேவா? செவன்த்து புக் டீட்டெயில். இது புக் பேக் அப்படி லைனாக நம்ம பார்த்துடலாம். இப்போ புக் பேக் பாருங்கள். இப்போ வந்து புக் பேக்கில் பார்த்துக்கோங்க. ஒருவர் தன் பார்த்துக்கோங்க, ஒருவர் தம் குழந்தைகளுக்கு கல்வி சேர்த்து வைக்க வேண்டிய, ஒருவன் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்ன? கல்வி. கல்வி போல் டேஷ் செல்வம் வேறில்லை. வந்து விலையில்லாத உயிரில்லாத ரெண்டுமே கரெக்டாக மாதிரி தான் தெரியுது. இதுக்கு வந்து உயிரில்லாத செல்வம் இல்லைன்னு அதுதான் கரெக்டு. அடுத்து வாய் தீயின், வாய் ப்ளஸ் தீயின், கேடில்லை கேடு ப்ளஸ் இல்லைன்னு வரும். எவன் ஒரு எவன் ஒருவன் வரும். ஓகேங்களா? இது பார்த்துட்டிங்கன்னா செவன்த்து புக் இருக்கிற டேட்டா. அடுத்து வந்து நம்ம சிக்ஸ்த்து புக் இருக்கிற டேட்டா பார்த்துடலாமா? அடுத்து பார்த்துக்கோங்க, சிக்ஸ்த்து ஓல்டு புக் எல்லாம் எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் அது பருவம் வந்து 1ல், இப்போ பருவம் 1 இருக்குல்ல, பருவம் 1ல் இயல் இருக்கும். இயலில் வந்து அதுவும் பார்த்துக்கோங்க 25ஆம் பேஜில் நாலடியார் கவர் ஆகிட்டு இருக்குது. பார்த்துக்கோங்க, 25ஆம் பேஜில் நாலடியார் கவர் ஆகுது. இப்போ 25 எடுத்துக்கலாமா? இப்போ 25 பார்த்துட்டிங்கன்னா அது என்ன பாடலாம், அது நாலடியார் அப்படியே வரும் பாருங்க. அது வந்து நாலடியார் பார்த்துக்கோங்க, நாலடியார் வருதா? இப்போது இந்த பாடல் ஃபுல்லாக பார்த்தலாமா? இப்போது நாய்க்கால் சிறுவர்கள் நான்கணியர் ஆயினும் ஈக்கால் துணி உதவாத நட்பு. நமக்கு தான் நாய்க்கு ஒரு நாலு விரல் இருக்கும், புரியுதா? அதே போல் சிலர் நம்மள நெருங்கி இருப்பாங்க, ஆனால் அவங்களால வந்து எந்த யூஸும் நமக்கு இருக்காது அப்படிங்கிறாங்க. ஓகே, அது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லைனோட பொருள். அடுத்து நம்ம மூணாவது லைன் பாருங்களேன். செய்தானும் சென்று கொடல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. அப்படின்னா வாய்க்கால் இருக்குல்ல, தொலைவில் இருக்கிற எல்லா தண்ணியும் கொண்டு வந்து வயலுக்கு பாய்ச்சோம். அதுபோல் வாய்க்கால் போல் நமக்கு வாய்க்கால் போலவே நமக்கும் உதவு மனிதர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் நமக்கு வந்து நட்பை அவங்க வந்து எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் நம்ம அவங்க நட்பை எடுத்துக்கணும் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக சமண முனிவர் சொல்கிறாரு. என்ன பாடலில்? நாலடியார். சொற்பொருள் பாருங்கள். நாய்க்கால்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், நான்கு அணியர்னா 4 ப்ளஸ் அணியர். அடுத்து அப்புறம் வந்து அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பார். ஓகேவா? அடுத்து எண்ணாம்னா என்ன பையன், செய்மன்னா தொலைவு, அப்புறம் வந்து செய்னா வயல், அணையார்னா போன்றோர், அணையார்னா போன்றோர். அடுத்து பாருங்கள் நூல் குறிப்பு. நாலடியார் வந்து 18 கீழ்க்கணக்கு நூல் ஒன்று. இந்நூல் 400 பாடலை கொண்டது, 400 பாடலை கொண்டது. 6 அறங்கருத்துக்களை கூறுவது. ஓகேங்களா? அறங்கருத்துக்களை கூறுவது. நாலடி 400 என்னும் சிறப்பேர் இது கொண்டு. இந்நூல் சமண பல பாடப்பட்ட நூல்களின் தொகுப்பு. ஓகேவா? அடுத்து 18 கீழ்க்கணக்கு நூலோட விளக்கம் என்னென்னா, சங்க நூல்கள் எனப்படுவை 10 பாட்டும் 8 தொகையும். 10 பாட்டில் 10 நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களுமாக மொத்தம் 18 நூல் இருக்குதாமா. இவற்றை வந்து மேல்கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க.
சங்க நூலுக்கு பின் தோன்றிய நூல்கள் வந்து 18 கீழ்க்கணக்கு நூல்கள். இத்தொகுப்பில் 18 நூல் இருக்குமாமா. 11 என்றால் 18 என புறப்படும். இது வந்து ஒரு கொஸ்டினில் ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 11 என்றால் 18 எனவும் பொருள்படும். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் சொல்கிறாங்க. 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்களே. 17 கீழ்க்கணக்கு நூல் இருக்குல்ல, அதில் பெரும்பான்மை வந்து அறநூல்களே. புரிஞ்சுதுங்களா? இப்போ வந்து ஸ்கூல் புக் டேட்டா மொத்தமாக முடிஞ்சிச்சு. ஒரு 6 நிமிஷம் தான் ஆச்சு. இந்த 6 நிமிஷத்தில் மொத்தமாக நாம் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சா? இப்போ இதோட புக் பேக் பார்த்துடலாமா? புக் பேக் பார்த்தோன்னா அணியர்னா என்ன, அருகில் இருப்பவன் கரெக்டாக. அணியர்னா அருகில் இருப்பவர், செய்னா என்ன, வயல் பார்த்தோமா. நாய்க்கால் பிரித்து எழுதி நீங்களே பாருங்கள். அடுத்து நாலடியார் 18 கீழ்க்கணக்கு நூல் உண்டு. 11 என்பதுக்கு 18 என்பது பொருள் வரும். நான் சொல்லியிருந்தேன்னா கேட்டிருக்காங்களா? இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின்லையும் கேட்டிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம school book data full and full பார்த்தாச்சு. இப்போ அவுட் சோர்ஸும் பார்த்தலாமா? அவுட் சோர்ஸ் பாருங்கள். இப்போ அவுட் சோர்ஸ்க்கு நாம் இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்துக்கோங்க, இது வந்து நாலடியாரோட அவுட் சோர்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து நாலடியார் இருக்குல்ல, நாலடியாரோட அவுட் சோர்ஸு அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இது வந்து புக்கில் எந்த வந்து நான் சொல்கிற டீட்டெயில் வந்து புக்கில் எந்த வந்து இதுலையும் இருக்காது. நீங்கள் வந்து இது வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தரலாமா? நாலடியார் வந்து திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நூல். இந்நூலை தொகுத்து வந்து பதுமனார். அந்த கடவுள் பாடியவரும் பதுமனார் தான். திருக்குறள் போலவே அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் என்ன மூன்று பிரிவுகள் இது உடையது. அறத்துப்பாலில் 13, பொருட்பாலில் 24, காமத்துப்பாலில் 3, மொத்தமாக சேர்த்து 40 பாடலை கொண்டது. புரிஞ்சுச்சுங்களா? இந்நூல் 400 பாடல்களை கொண்டுள்ளது. அடுத்து ஜி போப் இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். புரியுதா? ஜி போப் இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்து அதோட மேற்கோள் இருக்குல்ல, ஆளும் மேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டு சொல்லுக்குருதி என்ற பழகு தமிழின் சொல்லருமே நாலிருந்து சொல்கிறதுனால இது வந்து நாலடியார்னு சொல்லுது. புரியுதுங்களா? அடுத்து செய்யுள் வரிகள் பார்த்துக்கோங்க. கல்வி கல்வி அழகே அழகு. ஓகேங்களா? கல்வி கரையில் நட்பவர் நாட்சில பார்த்துக்கோங்க. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. நெல்லுக்கு உமியுண்டு நீருக்கு நுரையுண்டு. செல்வம் சகடகால் போல் வரும் நாய்க்கால் சிறுவிரல் போல் நான்கரை ஆயினும். இது வந்து என்ன பாடல்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இது எந்த புக்கில் பார்த்தோம்? வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்களா? இது எந்த புக்கில் பார்த்தோம்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எச்சம் எவனொருவன் மகக்கூட் செய்வன விச்சை மற்றும் அல்லல் பெறா. இது வந்து அழியா செல்வன் பார்த்தோமா? ஓகே, இது வந்து நாலடியார் அந்த நாய்க்கால் வந்து நாலடியாரில் பார்த்தோம். எச்சம்னா என்ன? செல்வம். விச்சைனா கல்வி. இப்போ வந்து இதோட அடமொழி பெயர் பார்த்துக்கோங்க. அடமொழி பேர் என்னென்னா நாலடி 400. இது வந்து குட்டி திருக்குறள்னு சொல்கிறோம். வேளாண் வேதம்ங்கிற பேர் இதுலேயும் இருக்குது. வேளாண் வேதங்கிற பேர்லேயும் இருக்குது. ஓகேவா? அடமொழி பேர் என்னென்ன? நாலடி 400, குட்டி திருக்குறள், வேளாண் வேதம். புரிஞ்சுக்கலாம். மொத்தம் நாலடியாரை பற்றி இவ்வளோ தான் டீட்டெயிலே இருக்குது. ஓகேவா? நாலடியார் பற்றி இவ்வளோ தான் டீட்டெயிலு. இதை மட்டும் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். இது அப்படியே நோட்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நான் வீடியோவில் காட்டியிருக்கேன்ல, இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் நாலடியார் பார்த்தாச்சா, நெக்ஸ்ட்டு வர வீடியோஸ் எல்லாமே நாம் வந்து ரெகுலராக அத்தனையும் நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த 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 வீடியோ உங்களுக்கு வந்து புரியலை அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் டைம் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.